Chanakyaவின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை இருபது சனிக்கிழமை இரவு சரியாக ஏழு மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
இன்று நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டத்தில் மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு கே அண்ணாமலை அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் கருப்பு முருகானந்தம் அவர்கள் டெல்டா மாவட்டத்தைச் சேர்ந்தவர். மிக தெளிவாக டெல்டா மாவட்டத்திலே ஏறத்தாழ அந்த ஐந்து மாவட்டங்களிலும் ஐந்தரை லட்சம் ஏக்கர் நிலம் சாகுபடி எந்த அளவிற்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது, தண்ணீர் இல்லாமல் மூன்று போகம் விளைந்த இடத்தில் இன்றைக்கு ஒரு போகத்திற்கு கூட தண்ணீர் கிடைக்கவில்லை என்பதை தெளிவாக புள்ளி விவரங்களோடு அண்ணன் கருப்பு முருகானந்தம் அவர்கள் எடுத்து வைத்தார்கள். இன்றைக்கு நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டத்தில் அனைத்து தலைவர்களுமே கர்நாடக அரசினுடைய சட்டவிரோத போக்கை சுட்டிக்காட்டி பேசினார்கள். எங்கள் சார்பாக பேசிய அண்ணன் கருப்பு முருகானந்தம் அவர்கள் மேலாண்மை ஆணையத்திற்குத்தான் முழு அதிகாரம் இருக்கிறது என்ற காரணத்தினாலே தான் அடிக்கடி நடைபெறுகிற மேலாண்மை ஆணைய கூட்டத்தில் நாம் தொடர்ந்து கலந்து கொண்டிருக்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கூட மேலாண்மை ஆணையத்திற்குத்தான் கடிதம் எழுதுகிறார்கள். இதை சீர்படுத்த வேண்டியது ஒழுங்காற்றுக்குழுவினுடைய கடமை. எனவே நாம் இந்த மேலாண்மை ஆணையத்தினுடைய தீர்ப்பை, ஒழுங்காற்றுக்குழுவுடைய வழிகாட்டுதலை, உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை தொடர்ந்து கர்நாடக அரசு புறக்கணிக்கிறது. கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா அவர்கள் பேசுகிற பொழுது கூட நாம் தண்ணீர் கொஞ்சம் கூட திறக்காவிட்டால் சட்ட நடவடிக்கைகளுக்கு உட்பட வேண்டியது இருக்கும் என்று குறிப்பிட்டுத்தான் அவர்கள் அந்த கூட்டத்திலே பேசுகிறார்கள். எனவே சட்டப்படியான நடவடிக்கைகளை நாம் துரிதப்படுத்த வேண்டும் என்று அண்ணன் கருப்பு முருகானந்தம் கூட்டத்தில் எடுத்து பேசினார்கள். கூட்டத்தில் இறுதியாக பாரத பிரதமர் அவர்கள் உருவாக்கிய அந்த மேலாண்மை ஆணையத்திற்கு முழு அதிகாரம் இருக்கிறது. உச்சநீதிமன்றம் தான் இதில் தலையிட முடியும், சட்ட போராட்டத்தில் தான் நிரந்தர வெற்றி கிடைக்கும் என்ற அடிப்படையிலே அதே நாங்கள் சொன்ன வலியுறுத்திய கருத்தை அதுபோன்ற நடவடிக்கையில் தமிழக அரசு எடுக்கிற பொழுது பாரதிய ஜனதா கட்சி முழுமையாக ஒத்துழைப்பு தரும் என்றும் கருப்பு முருகானந்தம் சொன்னார்கள். எங்கள் மாநில தலைவர்கள் சொன்னதைப் போல தமிழ்நாடு அரசு காவிரி பிரச்சனையில் தமிழக மக்களுடைய உரிமையை பெறுவதற்கு, விவசாயிகளுடைய உரிமையை பெறுவதற்கு நாம் ஒன்றுபட்டு நிற்பதில் பாரதிய ஜனதா கட்சி துணை நிற்கும் என்று சொன்னார்கள். அதே போன்று பேசிய தலைவர்கள் எல்லாம் ஒருமுகமாக பேசினார்கள். ஒருமுகமான ஒரு முடிவை எடுப்பதற்கு தயாராக இருந்தார்கள். நாங்கள் பேசியதன் அடிப்படையிலும் மற்ற தலைவர்கள் சொன்ன அடிப்படையிலும் மாண்புமிகு முதலமைச்சர் சட்ட போராட்டத்தை தீவிரப்படுத்துவது, கர்நாடக அரசுக்கு கண்டனம், உச்சநீதிமன்றத்தை மீண்டும் நாடுவது என்று அந்த இறுதி தீர்மானத்திலே அவர் அந்த தீர்மானத்தை வாசித்தார். அதோடு அந்த கூட்டம் முடிவுற்றது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் பிரதமர் தலையிடுவதற்கு வாய்ப்பே இல்லை. அதை தெரிந்துதான் தமிழக முதலமைச்சர் இது போன்ற ஒரு தீர்மானத்தை முன்மொழிகிறார். பிரதமர் தனிப்பட்ட முறையிலே எல்லா பிரதமர்களும் இந்த போன்ற காரியங்களில் கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகால சட்ட போராட்டங்களை பார்க்கிற பொழுது ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையிலே தலையிட்டது கிடையாது. இது சட்டப்படி நடக்கிற காரணத்தினால தான் உச்சநீதிமன்றத்தை நாடுகிறோம். நடுவர் மன்றம் பல ஆண்டுகளாக நடைபெற்று ஒரு தீர்ப்பு வந்தது. பிறகு அது கஜெட்டில் வெளியிடப்பட்டது. அதற்கு பிறகு ஒழுங்காற்றுக்குழு, உச்சநீதிமன்றம் இவருடைய தீர்ப்பின் அடிப்படையில் நமக்கு இத்தனை டிஎம்சி தண்ணீர் நூற்றி எழுபத்தி ஏழு புள்ளி இருபத்தஞ்சு டிஎம்சி தண்ணீர் கொடுக்க வேண்டும். ஜூன் மாதத்திலிருந்து மே மாதம் வரை எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்று கூட அந்த தீர்ப்பிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நமக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியது. ஆரம்பத்தில் நமக்கு நிலத்தடி நீர் அதிகம் இருப்பதாக அவர்கள் கணக்கு சொன்னார்கள். எப்படி கணக்கெடுத்தார் என்று தெரியாது. அதில் நமக்கு ஒரு முப்பது டிஎம்சி தண்ணீர் குறைக்கப்பட்டது. அந்த நூற்றி எழுபத்தி ஏழு டிஎம்சி தண்ணீர் வந்தால் கூட போதும் என்ற நிலையிலே அதற்கும் ஒரு இடர்பாடு கர்நாடக அரசு செய்து கொண்டிருக்கிறது. அதை கண்டித்து தான் இன்றைக்கு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
கர்நாடகாவில் ஆளக்கூடிய காங்கிரஸாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய பாஜகவாக இருந்தாலும் சரி, ஒற்றுமையா இருக்காங்க காவிரி விவகாரத்துல. தமிழ்நாட்டில் அப்படி இல்லைன்னு சொல்லி சொல்லப்படுது. தமிழ்நாட்டில்.
இல்லை, அப்படி இருக்கிறதுனால தான் இந்த அனைத்து கட்சி கூட்டம் சுமூகமாக நடந்திருக்கு. முதலமைச்சரே தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறாரு. அதிலேயே நம்ம அரசியல் பிரச்சனையை பேச அவங்கவுங்க நம்ம மாநில உரிமையை பெறுவதற்கு அரசியல் பேசக்கூடாது என்பதுதான் எங்கள் தலைவர் அண்ணாமலையுடைய கருத்து. இது நம்ம மக்களுடைய உரிமையை நாம் ஒன்றுபட்டு கேட்க வேண்டும், பெற வேண்டும் என்பதுதான் எங்கள் ஆசை.